வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Thadam News தளத்தின் மாலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும பெறும் பயனாளிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தங்க விலையில் திடீர் மாற்றம், இன்றைய நிலை விபரம். தேங்காய் பறிக்க தோட்டத்திற்குள் நுழைந்த நபர் மீது துப்பாக்கிச் சூடு. மின்கம்பத்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள், இருவர் வைத்தியசாலையில். யாழ் வடமராட்சியில் ஒரு தொகை கேரள கஞ்சா மீட்பு. வவுனியாவில் உணவகம் மீது தாக்குதல், ஒருவர் கைது. இனி விரிவான செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனை குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வெசும கொடுப்பனவுகள் பெறுபவர்களில் கூட சிலர் போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களை போன்ற சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்தல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயல்படுத்துதல், கிராமப்புற நுண்நிதி கடன்களின் சவால்களை எதிர்கொள்வது, மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை சமாளிப்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனை குழு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தங்கத்தின் விலையானது கடந்த சில மாதங்களாக சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக குறைவடைந்த தங்க விலையானது இன்று மீண்டும் அதிகரித்துள்ளது. இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது எட்டு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு இருபத்தி நான்கு கேரட் தங்க கிராம் முப்பதாயிரத்து நூற்று இருபது ரூபாவாக பதிவாகி உள்ள நிலையில் இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி இரண்டு கேரட் தங்க கிராம் இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று பத்து ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ரெண்டு லட்சத்து இருபதனாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் இருபத்தி ஒரு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாவாக பதிவாகி உள்ள நிலையில் இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் ரெண்டு லட்சத்து பத்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது.
குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவின் பிடதெனிய பகுதியில் உள்ள தொரப்பெட்டி தோட்டத்தில் தேங்காய் பறிக்க தோட்டத்திற்குள் நுழைந்ததாக மேற்கூறிய நபர் காவலாளியால் சுடப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய மெதிரிக்கிரிய பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய சந்தேக நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட பனிரெண்டு துளை துப்பாக்கியுடன் குளியாப்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கிக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான துப்பாக்கி உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்றில் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. குடத்தனை பகுதியில் இருந்து மருதங்கேணி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போதே மின்கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதியதால் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த இரு பெண்களும் மருதங்கேணி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர். விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் பகுதியில் நூற்று இருபத்தி மூன்று கிலோகிராம் கேரள கஞ்சா இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளது. வெற்றிலைக்கேணி கடற்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து போலீஸ் விசேட அதிரடி படையினருடன் வத்திராயன் கடற்கரை பகுதியில் கடற்படையின் திடீர் சுற்றி வளைப்புக்கு உள்ளாகியது. இந்த தேடுதலின் போது கடத்திச் செல்வதற்காக தயார் நிலையில் காணப்பட்ட நூற்று இருபத்தி மூன்று கிலோகிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக யாரும் கைது செய்யப்படவில்லை. மீட்கப்பட்ட கேரள கஞ்சா மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக மருதங்கேணி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. வவுனியா நகர பகுதியில் உள்ள உணவகம் ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தியதாக ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். நேற்று திங்கட்கிழமை இரவு இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது: வவுனியா நகர மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அண்மையில் உள்ள சைவ உணவகம் ஒன்றிற்கு சில இளைஞர்கள் சென்றுள்ளனர். இதன்போது அதில் ஒரு இளைஞர் கையில் கொண்டு சென்ற மதுபான போத்தலால் குறித்த சைவ உணவகத்தின் கண்ணாடி பெட்டியின் மீது தாக்குதல் நடாத்தியுள்ளார். இதனால் கண்ணாடி பெட்டி உடைந்து சேதமடைந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் உணவக உரிமையாளர் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து அங்கு வந்த வவுனியா போலீசார் ஒருவரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்வதற்கு எமது தடம் யூடியூப் தளத்துடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். நன்றி. அஸ்வெசும பெறும் பயனாளிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். தங்க விலையில் திடீர் மாற்றம், இன்றைய நிலை விபரம். தேங்காய் பறிக்க தோட்டத்திற்குள் நுழைந்த நபர் மீது துப்பாக்கிச் சூடு. மின்கம்பத்துடன் மோதிய மோட்டார் சைக்கிள், இருவர் வைத்தியசாலையில். யாழ் வடமராட்சியில் ஒரு தொகை கேரள கஞ்சா மீட்பு. வவுனியாவில் உணவகம் மீது தாக்குதல், ஒருவர் கைது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.